ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையை வெறுத்தது போல அழுது கொண்டிருக்கின்றாயா? என்ன இந்த வாழ்க்கை? நான் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் எனக்கு மட்டும் இவ்வுலகில் யாருமே உண்மையாகவே இல்லை. நான் அன்பு செலுத்தும் நபர்கள் எப்பொழுதும் எனக்கு ஏமாற்றத்தை மட்டுமே தருகின்றார்கள். இனி யார் மீதும் அன்பு செலுத்தக்கூடாது என்று நினைக்கின்றாய். ஆனால் யாராவது ஒருவர் உன் மீது சற்று அன்பு செலுத்தினால் போதும், உடனே உன்னுடைய அன்பை அள்ளி அள்ளி இறைத்து விடுகின்றாய். பின்னாளில் அழுது கொண்டிருக்கின்றாய். இதே வேலையாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருக்கின்றாய். உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலும் மீதி வாழ்க்கை வைத்த பாசத்தை நினைத்து அழுவதிலுமே இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது இருக்கும் உன்னுடைய உறவு மீது நீ வைத்திருக்கும் பாசம் உண்மையானது. அதே அளவிற்கு அவர் உன் மீது வைத்திருக்கும் பாசமும் உண்மையானது. நீ அவரை விட்டு பிரிந்ததினால் மன வருத்தத்தில் கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். எல்லோரும் என்னை ஏமாற்றுகின்றார்கள், எனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று. இந்த பிரிவினால் நீ அவரை தவறாக நினைக்க வேண்டாம் தங்கமே. அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு மணி வரப்போகின்றது. அவர் உன்னை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கின்றார். உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் ஒரு பக்கம் சிறு சந்தேகம், நீ அவரிடம் பேசுவாயா மாட்டாயா என்று. ஆனால் அவை அனைத்தையும் மீறி நீதான் வேண்டும் என்று, உன் பாசம்தான் வேண்டும் என்று அவராகவே உன்னை அழைத்து பேசப் போகின்றார் தங்கமே. அப்பொழுது அவர் உன்னிடத்தில் கூறுவார், நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழலாம் என்று. பிரிவு என்ற வார்த்தை அடிக்கடி வருவதனால் எப்பொழுதும் நிரந்தரமாக பிரிந்து விடுவோமோ என்ற பயம் எனக்குள் வந்துவிட்டது. இனிமேல் நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து இவ்வுலக வாழ்க்கையை வாழ தொடங்கலாம் என்று கூறப்போகின்றார். அப்பொழுது உன் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்திற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சந்தோஷத்தை காணவே ஆவலோடு இருக்கின்றேன். நிச்சயம் அவரிடம் இருந்து உனக்கு அழைப்பு மணி வந்து அவர் வாயாலேயே, நீ இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியவில்லை, உன்னிடம் சண்டை போட்டதற்கு என்னை மன்னித்துவிடு, நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழலாம் என்று கூறப்போகின்றார். அப்பொழுது என்ன பேசுவது என்று தெரியாமல் ஆனந்தத்தில் உன் கண்களில் கண்ணீர் வரப்போகின்றது.
இத்தனை நாட்களாக நான் உங்களிடம் எதிர்பார்த்தது இதுதான். ஆனால் இப்பொழுதுதான் நீங்கள் அதை சொல்கிறீர்கள் என்று உன் மனதில் இருக்கும் அந்த நேசத்தையும் நீ அவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். ஒருவருக்குள் ஒருவர் பாச போராட்டம் நடைபெறப் போகின்றது கண்ணீரோடு. அதை காண உன் அப்பா நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.